2026 வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து ஒரு டவுன் ஸ்டேஜ் தான். நீங்கள் திமுகங்கிறது என்ன? அது ஒரு குடும்ப அரசியல், எல்லாருக்கும் தெரியும். அந்த தேர்தல் டைமில் சைலண்ட்டாக ஆப்பு வைப்பாங்க.
திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராக இருக்க வாய்ப்பு இருக்கு.
1 2 3 4 5 6 7.
சார் வணக்கம்.
வணக்கம்.
2026 தமிழ்நாடு சட்டமன்ற எலெக்ஷனை சந்திக்க தயாராகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட எல்லா கட்சிகளுமே அதுக்குண்டான வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து ஒரு ஜோதிட கணிப்பில் வந்து இப்போ நல்லாவே கணிக்கிற இருக்கிறீங்க.
ம்
இந்த 2026 தமிழக சட்டமன்ற தேர்தல் எப்படி அமையும் சார்?
ம்
இதில் யார் வின் பண்ணுவா, யார் தோப்பாங்கிறத விட ஒவ்வொரு தலைவர்களுக்கும் எப்படி இருக்குங்கிறது உங்களுடைய கணிப்பு.
ம்
முதல்ல ஆளுங்கட்சியான திரு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள்ட்ட இருந்து வந்துருவோம்.
ம்
அவரோட கட்டம் சொல்ல முடியாது, அவருக்கு எப்படி இருக்கு 2026 தேர்தல்?
2026 வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து ஒரு டவுன் ஸ்டேஜ் தான். அப்பர் ஸ்டேஜ் கிடையாது. ஏன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாமே அவருக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. அதாவது ஒரு ஒரு பொதுமக்கள் கிட்ட கெட்ட பேர் வாங்குறதுக்கு என்னென்னலாம் வருமோ அதெல்லாம் வந்துக்கிட்டே தொடர்ந்து வந்து. இப்போ நான் வந்து ஒன்று ஃபிக்ஸ் ஆகிட்டேன், இந்த ஆள் இப்படி அப்படின்னு நினச்சிட்டேன்னு வைங்களேன், அதுதான் மைண்டு. ஸோ அந்த மாதிரி மைனஸான விஷயங்கள் அதிகமாக வரும். தவறான செய்திகள் அவரை பற்றி அதிகம். இவருக்கு ஆளும் திறமை இல்லை, அது இல்லை, அது இல்லைன்னு அது டவுன் ஸ்டேஜ் தான் அதெல்லாம். ஸோ வந்து அப்போ ஜெயிச்சு வந்தப்போ இருந்த அந்த பேரில் வந்து ஒரு 50% குறைஞ்சிருச்சு அவருக்கு. அதே மாதிரி அவருடைய சன் உதயநிதி அவர்களுக்கும்.
நானே கேட்கணும் வந்திருந்தேன்.
ஆமாம், அது வருங்கால
வருங்கால இளைஞர்ல அவர் தான் திமுக வழிநடத்த போறதுல அவர் முக்கிய தலைவராக இருக்காரு.
திமுக வழி நடத்துறதே அந்த குடும்பம் தானே. நீங்கள் திமுகங்கிறது என்ன? அது ஒரு குடும்ப அரசியல், எல்லாருக்கும் தெரியும். அப்புறம் உதயநிதி ஸ்டாலினுக்கு அப்புறம் அவரு புள்ள வருவாங்க, அது வேற, நான் அதுக்கு வரல. பட் இன்னைக்கு கரண்ட்டில் ஜோதிடப்படி வந்து திமுகவுடைய பர்சன்டேஜ் வந்து குறைவு தான். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுடைய
இல்லை சார், குறுக்கிட்டு மன்னிக்கணும். திமுக வந்து கூட்டணி கட்சிகளோட இப்போ சேர்ந்து பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு 3வது தேர்தலாக பயணம் பண்ணி முடிச்சுட்டாங்க. 4வது தேர்தல் தயாராகிட்டாங்க. இந்த கூட்டணி கட்சிகள் ஏதாவது பிரிவுகளை சந்திக்குமா இந்த தேர்தலை?
நிறையா நிறையா வரும், பிரிவுகள் நிறையா வரும், நிறையாவே வரும்,
அது ஜோசிய ரீதியாக அப்படி இருக்கு, நிறைய இருக்கும் ஓகே,
நிறையா வரும். அந்த தேர்தல் டைமில் சைலண்ட்டாக ஆப்பு வைப்பாங்க.
கண்டிப்பாக.
இது வந்து ஸ்ட்ரெயிட்டாக சொல்ல மாட்டாங்க, அந்தந்த தொண்டர்களுக்கு சொல்லிடுறது, ஏ போட்டுறாத, ஏ அது போட்டுரு, அது நடக்கும்.
புரியுது சார்.
அதெல்லாம் இல்லாமல்.
அடுத்தபடியாக எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறார் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அஇஅதிமுகங்கிறது மிகப்பெரிய ஒரு இயக்கம். எம்ஜிஆர் அவர்களால் கண்டெடுக்கப்பட்ட ஒரு இயக்கம். புரட்சித் தலைவி எம் அம்மா அவர்களால் வந்து வளர்த்தி கொண்டு வந்தப்பட்ட இயக்கம். இன்றைக்கு 2026 சட்டசபை தேர்தல் அஇஅதிமுகவுக்கு தனித்து நின்னா எப்படி இருக்கும்?
ம்
கூட்டணி வச்சா எப்படி இருக்கும்? திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராக இருக்க வாய்ப்பு இருக்கிறது.
எடப்பாடி தானே? 1 2 3 4 5 6 7 8. அதாவது அவருக்கு வந்து இந்த சனி பயிற்சி வந்து அவர் சிம்மராசின்னு நினைக்கிறேன், மேபி 8 எட்டாம் வீட்டுக்கு வருது. எட்டாம் வீடு அஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. சனியை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா எல்லாரும் சனினை பயப்படுவாங்க. நான் அதுக்கு அது சொல்லிடுறேன் இந்த இடத்துல, சனியை பார்த்து பயப்படவே கூடாது. நீங்கள் அவரை ஃப்ரெண்டாக நினச்சிங்கன்னா உங்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. அஷ்டம சனி, அஷ்டாத்தம சனி, ஏழரை சனின்னு சொல்கிறோம், புரிஞ்சுதா? இதில் எந்த சனி வந்தாலும் 30 ஆண்டுகளுக்குள் வரும் எந்த சனியாக இருந்தாலும், ஒருவனுக்கு ஒரு வயசுலேருந்து 30 வயசுக்குள்ளே ஏழரை சனியாக இருந்தாலும் சரி, அஷ்டம சனி, அது வந்து எப்படின்னா மங்கு சனிம்பாங்க.
ம்.
படிக்கிற பையன் இருந்தால் படிப்பு வராது, தொழிலுக்காக ட்ரை பண்ண தொழில் கிடைக்காது, திருமண வயசு திருமணம் ஆகாது. ஸோ மங்கு, எந்த வேலையும் வந்து சிறப்பாக நடக்காது, அவன் வாழ்க்கை செயல சிறப்பாக இருக்காது. அது 30 வயசுக்குள்ளே. 30 வயசு கிராஸ் பண்ணி 60 வயசுக்கு வரைக்கும் இருக்கான் பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் பொங்கு சனிம்பாங்க. அதாவது எவ்வளவெல்லாம் சிரமப்பட்டீங்களோ அதுக்குண்டான கிஃப்டை கொடுப்பார் சனி.
ஓ!
பொங்கு அது கிட்டத்தட்ட 75 வயசு வரைக்கும் கொண்டு போவார்.
புரியுது.
அப்புறம் 80 ரீச் பண்ணும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக மாரகசம், அது வேற. பட் இப்போது சிம்மத்தில் சிம்மராசிக்காரன்னு நினைக்கிறேன், அது எனக்கு கரெக்டாக தெரியல. ஆனால் இந்த சனி பயிற்சி நிறைய ஜோசியம் சொல்லுவாங்க, சிம்மத்துக்கு வந்து தப்பாக இருக்கும் அப்படின்னு. கிடையவே கிடையாது. சிம்மத்துக்கு தான் சூப்பராக இருக்கும். அவர் சிம்மராசியாக இருந்தால் அவர் வந்து சூப்பர் டைம், பிரைட்னஸ். இது சூரியன் உச்ச வீடு சிம்மம். ஆக உதய சூரியனுக்கு சரியான ஒரு பனிஷ்மெண்ட் கொடுப்பாரு இந்த சூரியன் அமைப்புல
எடப்பாடி அவர்கள்.
அதிமுக எடப்பாடியார். நான் வந்து ஒரே இதுக்கு சப்போர்ட்டுக்காக நான் சொல்ல, இப்பத்த அரசியல் ரீதியாக வந்து அதிமுகவுடைய அந்த பிளவுகள்லாம் கொஞ்சம் சரியாயிரும். சரியாயிரும். எல்லாருமே வா என்ன அவர் நேற்று வரைக்கும் இப்படி இருந்தால் இன்றைக்கி இப்படி, அது மாதிரி நடக்கும். அந்த சைடில் வந்து நிறைய பிரிஞ்சு போகிறவர்கள் அதிகம். இங்கே கூட்டு அதிகம், அங்கே பிரிவு அதிகம்.
அடுத்து நீங்கள் vijay பற்றி, vijay பற்றி சொல்லும்போது அவருக்கு என்ன ராசின்னு எனக்கு தெரியல, கடகம்னு நினைக்கிறேன், மேபி நான் தெரியல, அது தெரியாமல் சொல்லக்கூடாது. பட் vijay அவர்களுடைய என்ட்ரிங்கும்போது இது வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப். ஒரு கொஞ்சம் ஓட்டுகள்லாம் வாங்குவார். கூட்டணியை வச்சு தான் ஜெயிக்கிறது. அதுவும் 4 சீட்டை பிடிக்கிறதா இருந்தாலும் எம்எல்ஏ சீட்டு கூட்டணி வச்சாதான். இண்டிவிஜுவல் சீட்டு பிடிக்கிறது கஷ்டம். தனித்து நிற்பது சிரமம்.
vijay அவர்களால.
ஆமாம், தனித்து நின்றால் ஜெயிக்க முடியாது. ஏதாவது பெரிய கட்சியோட கூட்டணி வச்சு.
இல்ல அவர் வந்து தனித்து நின்னார்னா அவர் பெரிய ஒரு வாக்கு சதவீதத்தை பிரிப்பாரு. அது யாருக்கு சாதகமா போய் முடியும்?
இல்லை, அவர் தனித்து நிற்கும் பொழுது 2 கட்சிக்குமே ப்ளஸ்ஸு, அதிமுகவுக்கு ப்ளஸ்ஸு, திமுக ப்ளஸ். அவருக்கு போடுற ஓட்டு பிரிஞ்சு போனாலும் இவங்க ஓட்டு வந்துடும்ல, அதில் தான் அவங்க பார்த்துக்கணும்.
ம்.
புரிஞ்சுதா?
ம்.
இப்போ நான் ஜெயிக்கலை சார், நான் 100 ஓட்டு தான் வாங்கினேன், நீங்கள் 10,000 ஓட்டு வாங்கி 12,000 ஓட்டு, அவன் தானே ஜெயிப்பேன்.
ம்.
புரிஞ்சுதா? 100 ஓட்டுக்காரன் 100 தான். ஸோ வந்து அவருடைய முயற்சிக்கு வாழ்த்து அவ்வளோதான். பட் எடுத்த உடனே கிரீடம் சொல்கிறது
வாய்ப்பு இல்லை. சரி.
முயற்சி பயன்னா நம்ம கிடைக்கும்.
கண்டிப்பா சார். திரு நாம் தமிழர் கட்சி திரு சீமான் அவர்கள்.
ஐயோ சாமி,
<laughs>
நாம் கட்சி தமிழரை பற்றி கேட்க நானே ஐயோ சாமின்ட்டேன். அவர் ரொம்ப
இல்ல 8% வாக்கு வாங்கியிருக்காரு தனிச்சு நின்று. இவ்வளவு வருஷமும் போராடிட்டு தான் இருக்கிறாரு.
ம்
அவரை வந்து அப்படி வந்து நம்ம வந்து ஒரு ஐயோங்கிற ஒதுக்கிற அளவுக்கு அவர் வந்து அந்த மாதிரி இல்லை இல்லையா? இன்னைக்கும் தமிழ்நாட்டில் கனிம வளங்களுக்கு எதிராக போராட்டம் நடத்துறது எல்லாமே அவர் தான் நடத்திட்டு இருக்கிறாரு.
ம் ம்
அது மக்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லாட்டாலும் ஒரு போராட்டங்கள் நடத்திட்டு தான் இருக்காரு.
ம்
அவருக்கு இருக்க சூழ்நிலையா என்ன மாதிரியான வாய்ப்புகள் இருக்கு? வாய்ப்பு
இல்லை, அந்த போராட்டம் ஜனங்களுக்கு பிடிக்காது, ஒத்து வராது. சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருப்பார். எங்கேயாவது கூட்டு சேர்ந்துக்கிட்டு 8% 7% வாங்கிட்டு இருப்பார்.
அதுக்கு மேலே வாய்ப்பு இல்லை. திரு அண்ணாமலை அவர்கள், பாரதிய ஜனதா கட்சி தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள், அவருக்கு எப்படி இருக்கு 2026?
ம் ம் அவர் டைம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்குன்னா இண்டிவிஜுவல் பாரதிய ஜனதா தனித்து நின்றாலாம் வராது.
நல்லா இருக்கு.
அவங்க ஒரு கூட்டணி வைப்பாங்க. ஸோ அவங்களுக்கு சோர்சஸ் இருக்குது. பிஜேபிக்கு ஒரு சோர்சஸ் இருக்குது. நான் அதான் சொல்கிறேன் பாருங்களேன், கெட்டவன் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம். புரிஞ்சா அவளுக்கு? கெட்டவனுங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து ஜெயிக்கிறது ஒன்று, நல்லவனுங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து ஜெயிக்கிறது ஒன்று. இதில் 2 பேருமே எப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் நிச்சயமாக தனித்து வந்து ஒரு கட்சி ஜெயிக்கிறது இந்த எலெக்ஷனில் சிரமம்.
சிரமம்.
அது கூட்டணி தான். கூட்டணியில் அப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரி நீ சிஎம்ஆர், நீ அசிஸ்டண்ட் சிஎம்ஆர் அப்படின்னு சொல்லுவா, அவங்க அவங்க பாடு அது. But whatever it is, கூட்டணி வந்து நல்ல கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறும். அது அவங்க அவங்க அமைச்சிக்கிறத பொறுத்து இருக்குது.
வெற்றி பெறும்.
குறிப்பாக இந்த சனி பயிற்சியில் எந்த கட்சிக்காரங்க குறைந்தபட்சம் 8 கட்சிகளை கூட்டு சேர்க்கிறதோ, இப்போ சொல்கிற எல்லா அரசியல்வாதியாக இருந்தாலும் நோட் பண்ணிக்கங்க, உங்கள் கூட்டணியில் குறைந்தபட்சம் 8 கட்சிகள் இருக்கணும், நிச்சயமாக வெற்றி.
8 கட்சி, ஆமாம் ஆமாம், 8 கட்சிகள் சேரும்போது நிச்சய வெற்றி.
சனிக்கு ராசியான நம்பர் 8 4. மற்ற கட்சிகளோட நிலைமைகள் என்ன மாதிரி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
மற்றது கட்சிகளே இல்லையா, அப்புறம் என்ன நிலைமை?
பாமக மற்றும் இவங்கெல்லாம்
அவங்க பேசிகிட்டே இருப்பாங்க, அவ்வளோதான்.
மற்ற இதற்குமே வாய்ப்புகள் வந்து
சார் அதெல்லாம் ஒரு பார்ட்டு சார். ஆல் ஓவர் தமிழ்நாடுங்கிற கட்சியே வேறு சார். நீங்கள் ஒரு டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ஒரு கட்சி நடத்திட்டு இருக்கிறதெல்லாம் அது நான் தான் சொன்னேன், பாமக தனிச்சு நிற்க போகுது, யாரோட கூட்டணி தான் போட போகுது. கம்யூனிஸ்ட்டு கட்சி ஆரம்பித்த காலத்துலேருந்தே கூட்டணி தான், அது தனியாக நிற்க மாட்டாங்க.
கூட்டணி தான்.
ஸோ அது எதுக்கு சொல்கிறேன்னா, டாப் லெவல் அப்படிங்கிறது இன்றைய இது டாப் லெவல் கட்சி திமுக அதிமுக. இதில் கூட்டணி அமைக்கும் கட்சிகள், அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, நான் சொல்கிறது vijay கட்சியாக இருந்தாலும் சரி, டாப் கட்சி இந்த ரெண்டு தான். இதை மாறி வந்து இன்னொரு கட்சி வரும்னு நினைக்கவே நினைக்காதீங்க, அது நடக்கவே நடக்காது.
ஸோ இந்த 2026 வந்து அஇஅதிமுக சுற்றி செயல்பட வாய்ப்புகள் இருக்கு.
கருப்பு சிவப்பா, கருப்பு சிவப்பு வெள்ளையா, இதுதான் போட்டி ஒழிய நெவர்.
அவ்வளோதான். மஞ்சள் சிகப்புக்கு இடம் இல்லைங்கிறீங்க.
மஞ்சள் சிவப்பு மற்ற கலர் எந்த கலரும் ஒன்று.
மிக்க நன்றி சார்.
நன்றி. மீண்டும் அடுத்த முறை உங்களையெல்லாம் சந்திக்கிறது உங்கள் பாம்பு புத்து அனுமானுங்க. போயிட்டு வாரமுங்க. வணக்கமுங்க.